இப்போ இருக்கிற காலகட்டத்தில் திருட்டு மற்றும் கொள்ளை சம்பவங்கள் ரொம்பவே அதிகரிச்சுட்டு போகுதுன்னு தான் சொல்லணும். என்னதான் நவீனமயமான தொழில்நுட்பங்கள் வந்தாலும் கூட திருடுறவங்க திருடிட்டு தான் இருக்காங்க. பல கடைகளில் நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஒரு பொருளை வாங்குற மாதிரியே போய் பேச்சு கொடுத்து அங்கே இருக்கிறவங்கள திசை திருப்பி ரொம்பவே அசால்ட்டாக திருடிட்டு போகிறாங்க. அப்போது அவங்க திருடின போது சிசிடிவி கேமராவை கவனிக்க மறந்துடுறாங்க. இங்கேயும் ஒரு நடுத்தர வயது பெண் ஒருவர் அப்படி தான் திருடுறாங்க. அதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் 2 நடுத்தர வயது பெண்கள் மற்றும் ஒரு ஆண் குரூப்பாக நகை கடைக்கு போகிறாங்க. அங்கே வளையலை செலக்ட் பண்ணுற மாதிரி வேலை பார்க்குறவங்க கிட்ட ஒவ்வொரு வளையலாக காட்ட சொல்கிறாங்க. அங்கே வேலை செய்கிறவங்களும் இந்த கும்பல் கேட்குற வளையலை எடுத்து காட்ட. அப்போது மஞ்சள் நிற சேலையை கட்டியிருக்கிறவங்க வளையலை கையில் போட்டு சரியாக இருக்கான்னு செக் பண்ணுறாங்க. வேலையாட்கள் கிட்ட அந்த பெண் வேற வளையலை எடுக்க சொல்கிறாங்க. அப்போது அந்த வேலையாள் திரும்புகிற நேரத்தில் நைஸாக அந்த பெண் வளையலை எடுத்து பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட கொடுக்குறாங்க. அந்த பெண்ணும் அந்த வளையலை வாங்கி சேலையில் மறைக்கிறாங்க. இந்த காட்சி அந்த நகைக்கடையில் இருக்கிற சிசிடிவி கேமராவில் ரெக்கார்ட் ஆயிருக்கு. இப்போ நிறைய பேர் இந்த மாதிரி படிச்சுட்டு பார்க்குறதுக்கு டீசெண்டாக இருக்கிறவங்க தான் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டுட்டு வராங்க. நாம தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இல்லைனா நமக்கும் இப்படி தான் நடக்கும்.